chennai அண்ணா பல்கலைக்கழக மாணவி சம்பவம் தொடர்பாக தமிழக அரசின் செயல்பாட்டினை கண்டித்து திருவள்ளூர் வடக்கு மாவட்ட அதிமுகவினர் ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்ட போது 500க்கும் மேற்பட்டோர் கைது செய்யப்பட்டனர். கைது நடவடிக்கையின் போது தள்ளுமுள்ளு ஏற்பட்டது. chennai கிண்டி அண்ணா பல்கலைக்கழக மாணவிக்கு கடந்த சில தினங்களுக்கு முன்பு அப்பகுதி வளாகத்தில் அத்துமீறி நுழைந்த நபரின் பாலியல் செய்தியை குறித்து நம் மாணவி புகார் அளித்ததன் பேரில் கைது செய்யப்பட்டு அச்சம்பவம் மிகுந்த பரபரப்புடன் பேசப்பட்டு வந்தது. மேலும் இது தொடர்பாக அந்நிர்வாகி உடனடியாக கைது செய்யப்பட்டு விசாரணை மேற்கொண்டு வரும் நிலையில் இது தொடர்பாக உயர்நீதிமன்றம் கடும் கண்டனம் தெரிவித்து அதற்கான நடவடிக்கை விரைந்து எடுக்கவும் அறிவுறுத்தியது. இந்த நிலையில் இச்செயலினை கண்டித்தும் உரிய நபர்கள் மீது நடவடிக்கை எடுக்காத தமிழக அரசின் செயலற்ற தன்மையை கண்டித்தும் தமிழகம் முழுவதும் இன்று கழக பொதுச் செயலாளர் எடப்பாடி கே palanisamy அதிமுக சார்பில் ஆர்ப்பாட்டம் நடைபெறும் என்று அறிவித்திருந்தார். அவ்வகையில் திருவள்ளூர் வடக்கு மாவட்ட செயலாளர் முன்னாள் சட்டமன்ற உறுப்பினருமான சிறுணியம் பலராமன் தலைமையில் இன்று பொன்னேரி அண்ணா சிலை அருகே ஆர்ப்பாட்டம் நடத்த முயன்றபோது காவல்துறைக்கும் அதிமுகவினருக்கும் தள்ளுமுள்ளு ஏற்பட்டது. மேலும் கூடுதல் காவல் பணிக்கு இருந்த காவலர்கள் அனைவரும் ஒருங்கிணைந்து ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டு சாலை மறியலில் ஈடுபட்ட 500க்கும் மேற்பட்ட அதிமுகவினரை கைது செய்து தனியார் திருமண மண்டபத்தில் காவல்துறை தங்க வைத்துள்ளது.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள namadhu amma இணையதள தொலைக்காட்சியை சப்ஸ்கிரைப் செய்து அருகில் உள்ள பெல்.